ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போடுறாங்கன்னா, இனியாவை பார்க்க எல்லோரும் வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ தான் ரெஸ்டாரண்ட் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனியா பார்க்க நேரத்தில் எல்லா விஷயத்தையும் வந்து கண்டிக்கிட்டா, எனது ஒரு சின்ன ஹோட்டலாக ஃபோட்டோவை பார்த்துட்டு வேறு எதையும் ஃபோட்டோவாக இல்லைங்க, எங்கள் அம்மாவுக்கு காசு இல்லை, நான் கொடுத்த காசெல்லாம் என்ன செஞ்சாங்க, நீங்கள் கொடுத்த காசெல்லாம் வந்து லோன் வாங்கி அடைச்சிட்டாங்க, அதனால் அம்மாக்கிட்ட காசு இல்லை, அதனால் சின்னதாக ஹோட்டல் வந்து சிரிக்கிறாரு. இது இது கையேந்தி போன மாதிரில இருக்குது, இது வந்து ரெஸ்டாரண்ட்டா அப்படி சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட போய் சொல்லணும்னு பாக்கியா வந்துடுறாங்க. என்னோடய சம்மந்தி எல்லாருமே கேட்டாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர் இடத்துல எடுக்காமல் இந்த இடத்துல போய் எடுத்திருக்கீங்களேன்னு கேட்டாங்க. இல்லை, என் சம்மந்தி பெரிய பிஸ்னஸ் மேன் சொன்னேன், ஆனால் இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிற கையேந்தி பொண்ணை பார்த்தா எல்லாரும் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. உடனே பாக்கியா வந்து சும்மா இருக்கல, அப்போ நீங்கள் ஒன்று சொன்னுங்க, அவங்க வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக தான் இருந்தாங்க, நான் இந்த மாதிரி ரூபா கொடுத்து வாங்கினேன், நாற்பத்தோரு லட்சம் கொடுத்தேன், இந்த மாதிரி கிஃப்டாக கொடுத்தேன், அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுங்க, அப்போ சரியாயிரும்னு சொல்கிறாங்க. உடனே அவர் முறைக்கிறாரு. உடனே சரி சாப்பிட்டு போங்க, எனக்கு எனக்கெல்லாம் நேரம் சாப்பிட்றதுக்கெலாம் நேரம் கிடையாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட பாக்கியா போயிடுறாங்க. உடனே செல்லியை வந்து தெரியாமல் அம்மா ஏதோ கோவத்தில் அப்படி சொல்லிட்டு போகிறாங்க, என்ன சொல்லிட்டு போனால் போயிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்கள என்ன பண்ணுற பாரு, அவரை இனியா வேலையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இனியா எல்லோரும் உட்காந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டு திறப்பு விழா, நாங்கள்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆ கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பையனை கூப்பிட்டு சொல்கிறாரு, அது ஒரு கையேந்தி போன மாதிரி ஒரு சின்ன ஹோட்டல் திறக்கிற, அதுக்கு நீ போகணுமா, அங்கே நீ போகக்கூடாது, இனியாவும் போகக்கூடாது, நீயும் போகக்கூடாது, ஆனால் போகக்கூடாதுங்கிற விஷயத்த வந்து நான் சொன்ன மாதிரி தெரியக்கூடாது. அது எப்படி தெரியணும் அப்படின்னா, நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா நேராக வந்து உங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போகணும், அவசரமாக கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி சித்தப்பா வீட்டுக்கு அவளை கூட்டிகிட்டு போகிற. ஸோ இனியாவும் போக மாட்டா, நீயும் போக மாட்ட, அதுதான் பாக்கியாவுக்கு ஒரு பெரிய அவமானமாக இருக்கணும்னு சொல்கிற. சரி கண்டிப்பாக அப்படியே செய்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து பையன் வந்து சொல்லிடுறாரு. இந்த விஷயம் இனியாவுக்கு தெரியாது. நான் ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்ல அந்த ட்ரெஸ்ஸை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்வீட்லாம் பண்ணியிருக்கேன்னு கேட்குறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, அம்மா ஹோட்டல் தந்துருக்காங்களா, அதுக்கு தான் ஸ்வீட்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வீட்டில் யாருமே ஸ்வீட்டு தர மாட்டாங்கம்மா. ஐயோ தெரியாமல் வச்சுட்டேன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்வீட் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதெல்லாம் வந்து முடிஞ்சு போயிடுது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்தோடனே இங்கே வந்து திட்டுறாங்க. என்ன பாக்கியா என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு ஈஸ்வரி வழக்கம் போல் பாக்கியாவை திருட்டு திருட்டுன்னு திட்டுறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் வந்து சண்டை இழுத்தியா, ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணும் படுத்தி அங்கே போய் சம்மந்திக்கிட்ட எப்படி பேசி வச்சுருக்க அப்படி சொல்லி ஏசுறாரு. எனக்கு என்ன பேசணும்னு தெரியுதான் நான் பேசினேன், எனக்கு தெரியும் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துரு பேசு. பாத்தியாடா கோபி எப்படி வந்து இது உங்கள் பாக்கியா தானே நம்ம பாக்கியா தானே, எப்படி இருந்தா இப்போ எப்படி எதை கேட்டாலும் வெடுக்கு வெடுக்குன்னு எப்படி பேசிட்டு போகிறா, முன்னாலாம் பதிலே சொல்ல மாட்டா. ஆனால் இப்போ பாரு எது நான் எது சொன்னாலும் சரியத்த சரியத்தன்னு சொல்லுவா. இப்போ பாரு ஒரு கேள்வி கேட்டால் நூறு பதில் சொல்கிறாடா, இது நம்ம பாக்கியா தானா, சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்கம்மா, நான் எல்லாருக்காமா வாழ்ந்துட்டேன், எனக்குன்னு நான் வாழ வேண்டாமா, அப்படி என்னை எல்லாருக்கா நான் வாழ்ந்து வாழ்க்கையை முடிஞ்சிட்டு போவா அப்படின்னு கேட்குறா. பாருடா அப்படின்னு சொல்ல அடுத்தவங்களுக்காக வராமல் அவள் தனக்காக வாழ போகிறாளா, அம்மா சொல்கிறது சரிதானே அப்படின்னு கோபி வந்து பாக்கியாவுக்கு ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுறாரு. அவள் சொல்கிறது சரிதானே, அவள் ஆசைக்கு தக்கன அவள் வாழ வேண்டாமா, அவள் எப்போ அவள் வாழ்க்கையை வந்து வாழ போகிறா, அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்தால் போதுமா, அவள் வாழ்க்கை என் பிள்ளைகளுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நான் வாழ நான் எனக்காக வாழணும்னு கொஞ்ச நாள் ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. சரி விடுங்களேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. நீ வர வர முதல்லலாம் பா பாக்கியாவை எரிஞ்சு விழுவேன், ஆனால் ஃபுல்லாகவே பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா செய்தது சரின்னு எனக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த இடத்த விட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பா ஈஸ்வரி வந்து பயங்கரமாக பாக்கியா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. செழியன் எலி எல்லாருக்கிட்டையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எப்போ ஹோட்டல் திறக்க போகிறாங்க அப்படி தெரியல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சம்மந்தி வந்து பாக்கியா சொன்ன மாதிரியே செய்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கண்மணி அன்புடன் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் தொல்லை என்ன போடுறாங்கன்னா, கண்மணி வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலாவை கூட்டு வந்து கூட்டு வந்து நிறுத்திடுறா. எல்லாரும் வந்து சொன்னாலும் வந்து கேட்கறது கிடையாது. வெண்ணிலா வரா அப்படி சொன்னாலும் அவள் வந்து கேட்கவே மாட்டேங்கிறா. திரும்ப திரும்ப வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வந்து நிறுத்திடுறா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக வந்து போயிடுறது. பாட்டி அவங்களும் பேசிக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பிரிக்க வேண்டாம், அவளே வந்து பிரிஞ்சிருவா, அவளே வெண்ணிலா கூட வந்து பிரிஞ்சிருவா அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து அந்த அவசியமே கிடையாது, அவளே தன்னால் பிரிஞ்சு போயிடுவா அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அன்பு அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ விஷயம் இருக்குன்ட்டு. சாப்பிட எல்லாரும் உட்காராங்க. அப்போ கண்மணி அங்கேருந்து வந்து உட்காந்த சாப்பிட வர உடனே வந்து வெண்ணிலா நீ அன்புக்கிட்ட உட்காருன்னு பாட்டி சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே சந்தேகம் அதிகமாகிட்டு, ஆகா வேணுட்டு தான் அந்த பாட்டி சொல்கிறாங்க, நீ அன்பு பக்கத்தில் போய் உட்காந்து சாப்பிடு சொல்கிறாங்க. ஆனால் இது கண்மணியும் வா நீ அவங்ககிட்ட அவர்கிட்ட உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து வேண்டாம் அப்படி சொல்லி எதிர்க்க உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா பேசாமல் இருந்துடுறாங்க. இப்படி எதிர்க்க உட்காந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடனே அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அன்புக்கு வந்து முகம் ஒரு மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, கண்மணி வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ஏற்றவன் கிடையாது, நாங்களும் அம்மாவும் முதலே வந்து பேசியிருந்தோம், உன்னை தான் அன்புக்கு பேசியிருந்தோம், நீ தான் அன்புக்கு வந்து பொருத்தமானவன் அப்படின்னா அது நீ தான், படிப்புலையும் சரி பிஸ்னஸ்லையும் சரி எல்லாத்துலேயுமே நீ அவளுக்கு பொருத்தமானவ தான். இந்த வீடு கண்மணி கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவ, எப்படியோ வந்து இந்த முட்டாள் கண்மணி இங்கே வந்துட்டா, எப்படியாவது தள்ளிட்டு நீதாம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் மனசை வந்து மாற்றுறாங்க. க அப்போ வந்து வெண்ணிலா யோசிச்சு பார்க்குறாங்க, ஆரம்பத்தில் வந்து காதலிச்சாங்க, நம்ம கூட இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் இருந்தது. பாட்டி சொல்லுது சரியா, கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அன்பும் வெண்ணிலாவும் இனிமேல் இந்த பிரிக்க போகிறாங்க. அந்த சமயம் கிச்சனில் வந்து வாந்தி எடுக்கிறா, என்னாச்சு குழந்தை வந்துடுச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் ஒன்று சேரவே இல்லைங்கிறாங்க. இதை கேட்டு கண்மணி அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொ வெண்ணிலா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க, என்ன சொல்கிற, என்னம்மா ரெண்டு பேரும் ஒன்று சேரல? ஆமாம் அவர் யாரையோ காதலிச்சாராம், அதே மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நிமிஷம் வரையும் காதலை வந்து சொல்லவே இல்லை, அதனால அவர் மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாரு. வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சு போச்சு, தன்னை நினச்சி நினச்சி தான் அவள் உருகிட்டு இருக்கா, இந்த நேரத்தில் காதலை சொன்னால் இதாயிருன்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த சீரியல் வந்து முதல்ல ரெண்டு இருந்தது, இப்போ ரெண்டே முக்கால் வந்துருச்சு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன வெள்ளி வில்லி வர ஆரம்பிச்சதுனால இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நல்ல முன்னேறி வந்துருச்சு அப்படின்னு இந்த சீரியல் வந்து நல்லபடியாக வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா சீரியல் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாயிரும். டிஆர்பி ரேட்டு வந்து இப்போ ஏற ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி.